குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் ஆப்பு அசைத்த குரங்கு அப்படிங்கிற தலைப்பின் கீழ் வரும் பாடல். பட்டினத்தார் ஒரு திருமண வீட்டிற்கு போயிருக்காரு. அங்கே தம்பதியர்களை பார்த்து இந்த பாடல் பாடியிருக்காருங்க. அது என்ன பாடல் அப்படின்னா, நாப்பிளக்க பொய் உரைத்து நவநிதியம் தேடி நலன் ஒன்றும் அறியாத நாரியரை கூடி பூப்பிளக்க வருகின்ற புற்றீசல் போல புல புலன கலகலன புதல்வர்களை பெறுவீர், காப்பதற்கும் வகையறியீர், கைவிடவும் மாட்டீர், கவர் பிளந்த மரத்துளையில் கால் நுழைத்து கொண்டே ஆப்பதனை அசைத்துவிட்ட குரங்கதனை போல அகப்பட்டீர் கிடந்துழல அகப்பட்டீர் நீரே. இதுதாங்க இந்த பாடல். நவநிதியம் அப்படின்னா 9 வகைப்பட்ட மணிகள் உள்ளிட்ட பல செல்வங்கள். நாரியர் அப்படின்னா பெண்கள், பூ அப்படின்னா பூமி, கவர் பிளந்த அப்படின்னா இரண்டாக பிளந்த. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, இவ்வுலகில் வாழ்பவரே நாவானது பிளந்து போகும்படி பொய்களை பேசி 9 வகைப்பட்ட மணிகள் உள்பட பல செல்வங்களை வருந்தி தேடி நன்மை சிறிதும் அறியாத பெண்களை கூடி நிலம் பிளப்பதால் உண்டாகிய புற்றுக்களிலிருந்து வெளிப்படுகின்ற ஈசல் போன்று புல புல என்றும் கலகல என்றும் கணக்கில்லாத குழந்தைகளை பெற்றெடுக்கின்றீர்கள். அந்த குழந்தைகளை தக்கவாறு துன்பம் இல்லாமல் காப்பதற்கும் வகையறிய மாட்டீர்கள், அவர்களை கைவிடவும் மாட்டீர்கள். ஒரு பக்கத்தில் இரண்டாக பிளந்த மற்றொரு பக்கத்தில் அப்பிளவு மூடாதபடி இருக்க ஆப்பு வைக்கப்பட்ட மரத்தின் பிளவிலே ஒரு காலை நுழைத்து கொண்டு அப்பிளவில் செருகி வைக்கப்பட்ட ஆப்பினை அசைத்து எடுத்துவிட்ட அறியாமையுடைய குரங்கு ஆப்பில் அகப்பட்டு வருந்துவது போல நீங்களும் உலக துன்பங்களுள் சிக்கிக் கொண்டீர்கள், மிக பெரும் துன்பக்கடலில் அகப்பட்டு கொண்டீர்கள், என்ன செய்வீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அன்னை இறந்த போது என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்கள் மற்றும் அதற்கான விளக்கம் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.